வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பிரபஞ்ச துப்பறியும் வேலையில இறங்க போறோம். இரவு வானத்துல நாம பார்க்கிற ஒரு பிரகாசமான புள்ளி எப்படி ஒரு பெரிய புதிரா மாறுச்சு? வாங்க பார்க்கலாம். நைட் ஸ்கைல ரொம்ப பிரகாசமா தெரியிற ஒரு ஸ்டார் Betelgeuse. அது ஏன் இவ்ளோ விசித்திரமா நடந்துகிட்டு இருக்கு? இந்த பிரபஞ்ச மர்மத்தோட முடிச்ச விழுக்க வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். சரி, நம்மளோட துப்பறியும் கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஓரியன் விண்மீன் கூட்டத்துல ஒரு வேட்டைக்காரனோட தோள்பட்ட மாதிரி ஜொலிக்கிற Betelgeuse-ங்கிற அந்த சிவப்பு ராட்சசன் கிட்ட இருந்துதான். சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். அதோட சைஸ் எந்த அளவுக்கு பெருசுனா, ஒருவேளை Betelgeuse நம்ம சூரியன் இருக்க இடத்துல இருந்திருந்தா அதோட மேற்பரப்பு வியாழன் கிரகம் வரைக்கும் நீண்டிருக்குமா. அப்பாப்பா! பல வருஷமா வானியலாளர்களுக்கு Betelgeuse 3 பெரிய புதிர்களை போட்டு வச்சிருந்தது. ஒன்னு, அதோட 400 நாள் சுவாச சுழற்சி. சரி, இது நார்மல். ஆனா ரெண்டாவது, யாருக்குமே புரியாத ஒரு 6 ஆண்டு பிரகாச சுழற்சி. கடைசியா 2019ல நடந்த பெரும் மங்கல் நிகழ்வு. இதெல்லாம் எதை நோக்கி கை காட்டுது? இப்படி விசித்திரமா நடந்துகிட்டதால ஒரே ஒரு சந்தேகம்தான் எல்லாருக்கும் வந்தது. ஒருவேளை Betelgeuse தனியா இல்லையோ, அதுக்கு ஒரு சீக்ரெட் பார்ட்னர் இருந்தா என்ன ஆகும்?
ஆனா இதுல என்ன பெரிய சிக்கல்னா, ரெண்டுத்தோட சைஸ் வித்தியாசம்தான். ஒரு பெரிய சர்ச் லைட் பக்கத்துல ஒரு மின்மினி பூச்சியை தேடுற மாதிரி தான் இது. அவ்ளோ கஷ்டம்.
இதத்தான் முன்னணி ஆராய்ச்சியாளர் ஆண்ட்ரியா டுப்ரியும் சொன்னாங்க. இந்த கூட ஒரு ஸ்டார் இருக்குங்கிற தியரி ரொம்ப பாப்புலரா இருந்துச்சு. ஆனா அதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்ல. அது வெறும் யூகமா தான் இருந்துச்சு.
ஓகே, அந்த சந்தேக நபரை நேரடியா பார்க்க முடியல. அப்போ எப்படி அது இருக்குன்னு நிரூபிக்கிறது? ரொம்ப சிம்பிள். அது விட்டுட்டு போற தடயத்தை நாம தேடணும்.
இப்போதான் நம்ம கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. அந்த தடயத்தோட பேரு நட்சத்திர சுவடு, அதாவது ஸ்டெல்லார் வேக். இந்த ஒரு தடயம்தான் இந்த மொத்த வழக்கையும் தீர்த்து வைக்க போகுது. சரி, அந்த தடயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அதுக்கு Hubble telescope மூலமா ஒரு ஸ்பெஷல் லைட்டை யூஸ் பண்றாங்க. அந்த கைரேகையை பிடிக்க விஞ்ஞானிகள் ஒரு செம்ம பிளான் போட்டாங்க. 4 ஸ்டெப்ல. Betelgeuse-ல இருந்து வர்ற காத்து நம்மள நோக்கி வருதா இல்ல விலகி போகுதான்னு ரொம்ப துல்லியமா அளந்து அதுல ஒரு பேட்டர்ன் தெரியுதான்னு தேடுனாங்க.
இங்க பாருங்க, இப்பதான் அந்த யுரேகா மொமெண்ட். லெஃப்ட்ல துணை நட்சத்திரம் பின்னாடி இருக்கும்போது அந்த நீல ஒளி பிரகாசமா இருக்கு. ஆனா ரைட் சைடுல பாருங்க, அந்த துணை நட்சத்திரம் நம்மள கடந்து போனதுக்கு அப்புறம் அதோட சுவடு நம்ம பார்வைக்கு நடுவுல வந்துருது. அப்போ என்ன ஆகுது? அந்த நீல ஒளி டல் ஆகிடுது. இது சும்மா ஒரு தடவை நடக்கல, ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில திரும்ப திரும்ப நடந்துச்சு. அவ்வளவுதான், ஆதாரம் சிக்கிருச்சு.
இந்த மாற்றங்கள் எல்லாம் கரெக்டா 2100 நாளைக்கு ஒரு தடவை நடந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு ஒரு தடவை. பல வருஷமா விஞ்ஞானிகளை குழப்பிட்டு இருந்த அந்த 6 ஆண்டு மர்மத்துக்கு இப்போ விடை கிடைச்சிருச்சு.
அப்போ இந்த கேஸ் முடிஞ்சிடுச்சு. Betelgeuse-க்கு ஒரு ரகசிய துணை இருக்குங்கிறது சந்தேகமே இல்லாம நிரூபிக்கப்பட்டுடுச்சு. ஆனா ஒரு கதை முடிகிற இடத்துல தான் இன்னொரு சுவாரஸ்யமான கதை ஆரம்பிக்குது.
கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புது நட்சத்திரத்துக்கு Siwarha-ன்னு பேர் வச்சாங்க. இது அந்த பகுதியோட வானியல் வரலாற்றுக்கு ஒரு மரியாதை செலுத்துற மாதிரி இருந்துச்சு.
இந்த ஒரே ஒரு கண்டுபிடிப்பு பல வருஷமா இருந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுது. அந்த 6 வருஷ மர்மத்தை விளக்குனது மட்டும் இல்லாம Betelgeuse எப்படி தன்னோட நிறைய இழக்குது, அது எப்போ சூப்பர் நோவாவா வெடிக்கும்னு நாம நினைச்சிட்டு இருந்த எல்லாத்தையுமே இது மாத்திடுச்சு.
Siwarha அங்க இருக்கிறதுனால Betelgeuse-ஓட அந்த பிரம்மாண்டமான முடிவோட டைம்லைன் இப்போ இன்னும் கொஞ்சம் சிக்கலாகிடுச்சு. அதனால அதோட எதிர்காலம் இன்னும் சுவாரஸ்யமா மாறியிருக்கு.
Betelgeuse-ஓட பெரிய ரகசியம் இப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா ஒரு ராட்சச நட்சத்திரத்தோட வாழ்க்கையில இது ஒரு சின்ன அத்தியாயம்தான். இதுக்கப்புறம் அது என்ன செய்யும், இன்னும் என்னென்ன மர்மங்களை நமக்கு காட்டும், இதையெல்லாம் பார்க்கறதுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஒரு ஃப்ரண்ட் ரோ சீட் கொடுத்துருக்கு. அடுத்த தடவை நீங்க ஓரியனை பார்க்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்க நீங்க பார்க்கறது ஒரு நட்சத்திரத்தை இல்ல, ஒரு ஜோடி நடனமாடிட்டு இருக்கு.